ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாதர் சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 219வது பாடல் திருவடியை தொழ வேண்டி பாடியது. நாசர்தம் கடைதனில் விரவி நான் மெத்த நொந்து தடுமாறி ஞானமும் கெட அடைய வழுவியா ரத்தழுந்தி மெலியாதே மாஜகம் தொழுமுனது புகழின் ஓர் சொல் பகர்ந்து சுகம் மேவி மாமணம் கமழும் இரு கமல பாதத்தை நின்று பணி வேணோ வாசகம் புகழ ஒரு பரமர்தா மெச்சுகின்ற குரு நாதா வாசவன் தரு திருவை ஒரு தெய்வ யானைக்கிறங்கும் மணவாளா கீசகம் சுரர் தரு மகிழ் மா அத்தி சந்து புடை சூழும் கேசவன் பரமகுருமலையில் யோகத்தமர்ந்த பெருமாளே மாமணம் கமழும் இரு கமல பாதத்தை நின்று பணிவேனோ கேசவன் பரவு குருமலையில் யோகத்தமர்ந்த பெருமாளே கேசவன் பரவு குருமலையில் யோகத்தமர்ந்த பெருமாளே பெருமாளே பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். உபதேச மொழியை உரைக்க ஒப்பற்ற சிவபெருமான் மெச்சி புகழ்கின்ற குருநாதரே, இந்திரன் வளர்த்த நிகரில்லாத அழகுடைய தெய்வயானை அம்மைபால் அன்பு காட்டும் கணவரே, மூங்கில், தேவதாரு, மகிழம், மா, அத்தி, சந்தனம் முதலிய மரங்கள் சூழ்ந்துள்ள நாராயணர் துதி செய்வதுமாகிய சுவாமி மலையில் யோக நிலையில் அமர்ந்துள்ள பெருமிதம் உடையவரே, கேடு புரிபவர்கள் இடத்தில் சென்று மனம் நொந்து தடுமாறி துன்பம் அடைந்து அறிவு கெட தவறான வழியில் விழுந்து ஆழத்தில் அழுந்தி மெலியாமல் ஒரு சிறந்த சொல் கூறி சுகத்தை அளித்து நல்ல மனம் கமழும் உமது திருவடிகள் இரண்டையும் ஒருமுகமாக நின்று சிறியேன் பணிய அருள் புரிவீராக என்று வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். தீயவருடன் சேர்தல் பொருள் அழிவதுடன் அறிவும் அழியும் என்று குறிப்பிட்டுள்ளார். உலகில் மிக எச்சரிக்கையாய் இருக்க வேண்டியது ஒன்று நட்பு. தீயாரோடு இணங்க மனிதர் அடியோடு அழிவான். நாச வேலை செய்யும் கீழ்மக்கள் சேர்க்கை துன்பமே விளைவிக்கும். பாவப்படுகுழியில் பிறவி பெறும் கடலில் அழுத்தும் என்பதை கூறி முருகன் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் தேவதேவன். அவருடைய ஒரு சொல் சுகம் உண்டாக்கும், நம் துயர் தீர்க்கும். அலையும் மனதை ஒருமுகப்படுத்தி அசைவற்று நின்று திருவடியை தொழுதல் வேண்டும். சுவாமிமலை வாழும் குருநாதா, யோக நிலை விளங்க உனது திருவடியை பணிய அருள் புரிவீராக என்று வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் தீய சங்கத்தை ஒழித்து சத்சங்கத்துடன் இணைந்து மனம் அலையாமல் குரு உபதேசப்படி நின்று சிவகுரு சுவாமிநாத சுவாமிகளின் திருவடிகளை பற்றி அவர் அருளை பெற்று உய்ய முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.